Friends, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முருகாப்பில் இருக்கிற ஒரு ஷாப்பிங் மாலில் பார்த்தா மொபைல் சார்ஜ் மிஷின். இது எப்படின்னா வந்து நம்ம இப்போ சிட்டிக்கு போகிறோம், நம்ம கையில் மொபைலு, ரூட்ரு, பவர் பேங்க் எதாக இருந்தாலும் சரி, சார்ஜ் இல்லை, நம்ம எமர்ஜென்சியாக நம்ம சார்ஜ் ஏற்றுண்டா வந்து இந்த மிஷின், இந்த மாதிரி மிஷின் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜ் ஏற்றிக்கலாம். இது எப்படி ஏற்றுறதுனா வந்து அந்த டிஸ்பிளேல வந்து அரபியா இங்கிலீஷான்னு கேட்கும். நம்ம இங்கிலீஷ் கொடுத்துக்க வேண்டியதான். இங்கிலீஷ் கொடுத்தோன்னா வந்து அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்கோம். அதை படித்து பார்க்க பார்க்குறவங்க படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா வந்து பா பாஸ்வேர்டு கேட்கும். அந்த கீபோர்டு மாதிரி இருக்குது தெரியுங்களா, அதில் வந்து உங்களுக்கு தேவையான டிஜிட் நம்பர் அஞ்சு இல்லாட்டி நாலு கொடுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பாக்ஸ், எந்த பாக்ஸ் ஃப்ரீயாக இருக்கோ அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆனதுக்கு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்கள் மொபைல் ஐஃபோனாக இருந்தாலும் சரி, சாம்சங்காக இருந்தாலும் சரி, எனி ஹுவாயாக இருந்தாலும் சரி, ஏதாவது இதாக இருந்தாலும் சரி, எல்லா கேபிளும் அதில் இருக்குது. நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு மறுபடியும் லாக் பண்ணிட வேண்டியதான். லாக் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப் அன் ஹவரு, கா hour, half an hour, one hour இந்த மாதிரி டைம் இருக்குது. இப்போ ஒரு மணி நேரம் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணு, நீங்கள் இந்த கீழே வந்து காசு இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தினார், கால் மணி நேரத்துக்கு கா தினார், அரை மணி நேரத்துக்கு அரை தினாருங்கிற கொய்த்து காசு கணக்குப்படி வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த கீழே ஹோல் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஹோலில் வந்து காசை உள்ற விட்டுருணும். இந்த ஹோலில் காசை உள்ற விட்டுட்டிங்கன்னா இந்த பாருங்கள், இந்த ஹோலில் தான். இப்போ ஒரு மணி நேரம் போட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தினார் உள்ற விட்டுட்டிங்கன்னா ஒரு தினார் விட்டுட்டு நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ டிஜிட் பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டை கரெக்டாக அடிங்க. கரெக்டாக அடிச்சிங்கன்னா மறுபடியும் அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகிக்கும், உங்கள் ஃபோனை நீங்கள் எடுத்துக்கலாம். தவறாக கொடுத்துட்டீங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் ஆகாது, ரொம்ப கஷ்டமாக போயிடும். பாஸ்வேர்டை கரெக்டாக ஞாபகத்தில் வச்சிங்க. இது தேவையானவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரீ கிடையாது, இது முழுக்க முழுக்க காசு தான். நீங்கள் உங்களுக்கு சா சார்ஜ் இல்லை, எமர்ஜென்சியாக போடணுன்னா போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு.